கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே புனித வெள்ளி நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை கொண்டாடுகிற நாம் அனைவரும் அவருடைய சிலுவை மரணம் உயிர்த்தெழுதலில் பங்குள்ளவர்களாக இருக்கிறோம். நம்மையும் கர்த்தர் அவருடைய வருகையின் நாளில் நினைவு கூறுவார் என்கிறதற்கு இது அடையாளமாக இருக்கிறது. அந்த சிந்தையோடு கூட இந்த நாளை நாம் கடப்போம். நான் உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அவர்கள் குணப்படாதபடிக்கும் பாவங்கள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதபடிக்கும் அவர்கள் கண்டும் காணாதவர்களாகவும் கேட்டும் உணராதவர்களாகவும் இருக்கும்படி இப்படி சொல்லப்படுகிறது என்றார். பாருங்க, இங்கே சிலருக்கு கர்த்தர் தம்முடைய ராஜ்யத்தை குறித்து பேசி கொண்டிருக்கிறார். ஆனால் அது அவங்களுக்கு புரியலையாம். அதாவது இயேசு கிறிஸ்துவினுடைய ராஜ்யத்துல நிற்கப்படுகிறதை குறித்து அவர் பேசி கொண்டிருக்கிறார். சீஷர்களுக்கு அது புரியும்படி சொல்லப்படுகிறது, ஆனால் அநேகருக்கு அது புரியும்படி சொல்லப்படவில்லைன்னு வாசிக்கிறோம். ஏன் அப்படின்னு ஆண்டவர் இங்க சொல்றார் பாருங்களேன். அவங்க கண்களால பாக்குறாங்களாம், என்னென்ன நடக்குதுன்றதை கண்களால பாக்குறாங்களாம். ஆனா அவங்களுடைய இருதயத்துக்குள்ள அது போகவே மாட்டேங்குது. அவங்க காதுகள் எல்லாவற்றையும் கேட்குது, சுவிசேஷத்துக்கு அடுத்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் கேட்குது, ரட்சிப்புக்கு அடுத்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் கேட்குது. ஆனாலும் அவங்க இருதயத்துக்குள்ள அதற்கான புரிதல் உண்டாகவே இல்லையாம். அதோடைய விளைவு என்ன அப்படின்னா, அவங்களுடைய பாவ சுபாவங்கள்ல இருந்து அவங்க வெளியே வரவே இல்லை, மனம் திரும்பவே இல்லை. அதன் விளைவு என்ன? அவங்களுக்கு தேவ சமூகத்திலிருந்து மன்னிப்பு கிடைக்கப்படாமல் போகிறது. அதுதான் இந்த மார்க் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தினுடைய அர்த்தம். அப்போ நான் இதை உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்களேன். ஒரு மனுஷனுக்கு மன்னிப்பு உண்டாக வேண்டும் என்றால், பரலோகம் ஒரு மனிதனை மன்னித்து அவனுக்கு ரட்சிப்பை கொடுக்க வேண்டும் என்றால் அவனுக்கு ஒரு காரியம் புரிய வேண்டும். அது என்ன அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்படுகிற அந்த சுவிசேஷம் இருக்குதே, அந்த நற்செய்தி இருக்கிறதே, அது ஒரு மனிதனுக்கு புரிந்தால் மட்டுமே அவனுக்குள்ள மன்னிப்பு உண்டாகும், அவன் பரலோகவாசியாக மாற முடியும். அது ஒரு மனிதனுக்கு புரியவில்லை அப்படின்னு சொன்னா அவனுக்கு மன்னிப்பு கிடைக்காது என்பது இந்த வசனத்தின் அர்த்தம். அப்போ இன்றைக்கு நீங்களும் நானும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை புரிந்து கொண்டு ரட்சிக்கப்பட்டு அவரோட கூட உடன்படிக்கை பண்ணி அவருடைய சொந்த பிள்ளைகளாக மாறி இருக்கிறோம். நல்லா யோசித்து பாருங்களேன். நீங்களும் நானும் மன்னிப்பு கேட்டதுனால மன்னிக்கப்பட்டோம் நீங்க நினைக்கிறீங்களா? நான் இந்த வசனத்தின் அடிப்படையில தைரியமாய் உங்களுக்கு சொல்ல முடியும், நீங்களும் நானும் மன்னிப்பு கேட்டதுனால இந்த சுவிசேஷம் நமக்கு புரியல. நம்மை மன்னிக்க வேண்டும் என்று அவர் தீர்மானம் பண்ணினதுனால இந்த சுவிசேஷத்தை நமக்கு புரிய வைத்தார். எத்தனையோ பேருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் நற்செய்தி அறிவிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. எத்தனையோ பேர் கர்த்தரை அறியாத ஜனங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பத்தி தெளிவா தெரியும். நீங்க போய் கேட்டு பாருங்க. கர்த்தரை அறியாத எத்தனையோ ஜனங்கள் இயேசு கிறிஸ்து எதற்காக பூமிக்கு வந்தார், எதற்காக மரித்தார், எதற்காக உயிரோடு எழுந்தார், மீண்டும் வரப்போகிறார், எல்லாவற்றையும் டிப்ல வச்சிருப்பாங்க. பைபிள் வசனங்களை முதற்கொண்டு மனப்பாடமாய் சொல்லுவாங்க.
ஆனால் அவங்க இன்னும் என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க தெரியுங்களா? ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. இதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அவங்க எல்லாவற்றையும் கேட்குறாங்க, ஆனால் இன்னும் அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வரலை. அதோடைய விளைவு என்ன? இன்னும் மன்னிப்புக்கு பாத்திரவான்களாக அவங்க மாறலை. ஆனால் நீங்களும் நானும் எதுவுமே நமக்கு தெரியாமல் இருந்த போதிலும் தேவன் உங்களையும் என்னையும் இந்த மன்னிப்புக்குள்ளாக நடத்தியிருக்கிறார் அப்படின்னா, இந்த ரட்சிப்புக்குள்ளாக நடத்தியிருக்கிறார் அப்படின்னா, நம்மை மன்னிக்கும்படி அவர் தீர்மானம் பண்ணினதுனால தான் இந்த சுவிசேஷம் உங்களுக்கும் எனக்கும் புரிய ஆரம்பித்தது. அப்போது இன்றைக்கு இயேசு உங்களுக்கும் எனக்கும் என்ன சொல்ல விரும்புகிறார்? நான் உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. யோவான் 14ஆம் அதிகாரத்தினுடைய 12ஆம் வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். பாருங்க, யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறாங்களோ அவங்க இயேசு செய்த எல்லா கிரியைகளையும் செய்வாங்களாம். இயேசுவை காட்டிலும் பெரிய கிரியைகளையும் அவங்க செய்வாங்களாம். நான் இதை இந்த மன்னிப்புக்கு பொருத்தி உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன். உங்களில் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க முடியுமோ அவர்களெல்லாம் இயேசு மன்னித்தது போல நாமும் மன்னிக்கிறவர்களாக காணப்படுவோம். அதாவது என்னை நான் செய்த கிரியைகளை காட்டிலும் பெரிய கிரியைகளை நீங்க செய்வீங்கன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்படின்னா இயேசு மன்னித்ததை போலவே இன்னும் அநேகரை மன்னிக்க நம்மால முடியும். எப்ப தெரியுங்களா? அவரை விசுவாசிக்கும் பொழுது. நான் சொல்றேன் பாருங்க, ஒருத்தருக்கு மன்னிப்பு கொடுக்கறதுன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதற்கு நிறைய விஷயங்கள் உடைக்கப்படணும். நம்ம ஈகோ உடைக்கப்படணும், நம்மளோட நான் என்கிற எண்ணம் உடைக்கப்படணும், நம்முடைய சுயம் உடைக்கப்படணும். நம்மளே முழுசாக உடஞ்சா தான் ஒருத்தரை மன்னிக்கவே முடியும். இந்த மன்னிப்பு அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஆனால் அது எப்பொழுது சாத்தியமாகும் அப்படின்னா, எப்பொழுது ஒரு நபர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க முடியுமோ அப்பொழுது அது சாத்தியமாகுமா. இயேசுவால் மன்னிக்க முடியும் அப்படின்னா உங்களாலையும் மன்னிக்க முடியும். இயேசு நம்மை மன்னித்திருக்கிறார் அப்படின்னா நம்மால் மற்றவர்களை மனதார மன்னிக்க முடியும். அதை விசுவாசிக்கிறவன் சாத்தியமாக்கி கொள்ளுவான். எனவே இன்றைக்கு அந்த மன்னிப்பை நாம் இலவசமாக பெற்றுக்கொண்டதை போல நாமும் பிறரை மன்னிக்க கடனாளிகளாக இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளணும். அப்படி மன்னிச்சிட்டோம் அப்படின்னா நாம் இந்த ரட்சிப்புக்கு பாத்திரவான்களாக இருக்கிறோம். பாருங்க, மன்னிப்பு எதற்கு அடையாளமாக சொல்லப்படுது அப்படின்னா அன்பு கூறுதலுக்கு அடையாளமாக சொல்லப்படுகிறது. பிதாவாகிய தேவன் நம்மை மன்னித்தாராம். அதன் விளைவாக தான் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு கொடுத்தார். அதே போல நீங்க ஒருத்தரை மன்னிக்கிறீங்க அப்படின்னா அதன் விளைவாக அடுத்து அவங்களுக்கு அன்பு கூற ஆரம்பிங்க. அது இயேசு செய்த கிரியையை நீங்களும் செய்கிறதாக இருக்கும். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, மன்னிப்பு நாங்கள் விரும்பி அல்ல, நீர் விரும்பி எங்களுக்கு கொடுத்தது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். அந்த மன்னிப்பின் விளைவாக எங்களுக்கு கிடைத்த ரட்சிப்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் எங்களை சூழ இருக்கிற அத்தனை பேரையும் மன்னித்து உங்கள் கிரியைகளை எங்கள் வாழ்க்கையில நிறைவேற்ற எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.